பாக்கியாத்து சாலிஹாத் சுன்னத்துல் ஜமாத்தினுடைய கேந்திரமாக திகழ்ந்து இன்று மேல் விஷாரத்தினுடைய கையிலே போய் சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கக்கூடிய பாக்கியாத்து சாலிஹாத் தப்லீக் ஜமாத்தினுடைய மர்கஸாக அதை மாற்றப்பட்டிருக்கிறது. முன்னால உள்ள பாக்கியாத்துக்கு இந்த கேள்வி அனுப்பியிருந்தா இப்படி பதில் வந்திருக்காது. நாங்க ஓதக்கூடிய காலத்துல மஹதரத்துல் காதிரியால ஓதிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. குத்துபியத்து கூடுமா அப்படின்னு என்ன செஞ்சாங்க, ஒரு கேள்வி எழுப்பி கேட்டிருந்தாங்க. அப்படி கேட்ட பொழுது அந்த கேட்கப்பட்ட கேள்வி ஒரு வித்தியாசமான தோரணையில கேட்கப்பட்ட பொழுது அது கூடாதுன்னு பதில் கொடுத்திருந்தாங்க. திருப்பி மஹதராலேருந்து கேள்வி கேட்கப்பட்டது. என்னுடைய உஸ்தாத் சாஹிப் தம்பி ஆலிம் அவர்கள் இருக்கக்கூடிய காலம் அதை அவங்க சுட்டி காட்டினாங்க, தெளிவுபடுத்தி காட்டினார்கள். அவங்க திருப்பி கடிதம் எழுதினார்கள். அப்போ அது என்ன செய்ய, அதில் எழுதிப்பட்டிருக்கக்கூடிய அந்த முறையை பார்த்து இது கூடும் என்று ஃபத்வா கொடுத்த இடம் தான் இது, குத்துபியா கூடும் என்று ஃபத்வா கொடுத்த இடம் தான் பாக்கியாத்து சாலியாத். இன்னைக்கு வேறு விதமாக மாறி போயிடுச்சு. பாக்கவிகளை கொந்தளிச்சுக்கிட்டு பாக்கியா அந்த பாக்கவிகளினுடைய சபை சங்கமம் இன்றைக்கு ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நாம் அறிந்த ஒன்று. அது நீண்ட செய்திகள்.